திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு பேசும்போது மோடி ஒரு ஃப்ராடுன்னு சொல்லியிருக்காரு.
ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் பேசுகிறாரு. அதில் என்ன இருக்குது? எந்த ஜெயலலிதா வந்து குற்றவாளின்னு சொல்லி ஜெயிலில் தள்ளி சித்திரவதைக்கு ஆளாக்கி அந்த அம்மா அந்த மன உளைச்சல்லையே செத்தாங்களோ அந்த ஜெயலலிதா உத்தமின்னு இப்போ பேசுகிறாருன்னா இது ஃப்ராடு இல்லாமல் என்ன இருக்குது? இதை விட என்ன ஆதாரம் வேணும்?
2004ல இருந்து 2014 வரைக்கும் ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதுக்கு பாரபட்சம் காட்டியிருக்கு. ஆனா நாங்க நிதியை 3 மடங்கா உயர்த்தியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரபட்சம் காட்டி கொடுத்தாங்க, இவங்க உயர்த்திருக்காங்க, கொடுக்கல, அவ்வளோதான்.
ஓகே.
நிதியமைச்சர்னு ஒரு அம்மா அங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது, நான் தான் நிதியமைச்சர்னு இங்கே வந்து பேசுது.
நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
கோயிலில் போடுற காசை, கோயிலுக்கு கொடுக்குற காசை உண்டியலில் போடாத, அர்ச்சகருக்கு போடு, ஏன் ஜாதிக்காரர் போடைக்கிட்டு போகுது. இப்படி ஒரு ஆள்.
அவருக்கும் தமிழகத்துக்கான தொடர்பு பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியானது கிடையாது, இதயம் ரீதியானது. தமிழகத்துடைய பெருமையும் உலகத்துக்கு சொல்றதுங்கிற சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜப்பான் பார்லிமெண்ட்டில் யாது ஊரே யாவரும் கேளீர்னு எழுதி வச்சிருக்காங்க தமிழில்.
ஓகே.
சிங்கப்பூரில் நல்வரவுன்னு போட்டிருக்கான், மொரீஷியஸில் நல்வரவுன்னு போட்டிருக்கான். உன் கட்சியை வளர்த்திக்கோ, கொள்ளடிக்கிறது முடிவு எடுத்துட்ட, அதுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்க, அடிச்சுட்டு போ, இந்த கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எங்கள் மாதிரி கிறுக்கு பிடிச்சவங்க சரியாக நிறைய பேர் இருக்கிறோம், ஜாக்கிரதையார், அவ்வளோதான் சொல்ல முடியும். மோடியினுடைய வருகை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. ஜெயலலிதாவை A1 குற்றவாளின்னு சொல்லி ஜெயிலில் தள்ளி அந்த அம்மா சாவறதுக்கு காரணமாக இருந்தது மோடி அரசாங்கம் தான்.
ஓகே. அவர் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதியிருக்கிறாரு.
எது எது?
சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதியிருக்காரு.
சரி
ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணியிருக்காரு.
சரி சரி.
இப்போ பிஜேபியில் இருக்காரு.
அப்போ அது புரியுது இல்லை, அதெல்லாம் படிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு புரியுது இல்லையா? பிஜேபியில் இருக்கார், கடைசியில் என்னாச்சு? பிஜேபியில் இருக்கார், நீங்கள் முடிஞ்சு போச்சு. நாங்கள் 400 இடத்தில் வெற்றி பெறுவோம், வெற்றி பெற்றோம். 370 இடங்களில் நாங்களும் எங்கள் கூட்டணியில் இருக்கும் கட்சி 30 வெற்றி பெறுகிறோம்னு அவர் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, உத்தரவு போடுறாரு. பாஜகவுக்குன்னு ஒரு கொள்கை கிடையாது. எந்த ஊரில் என்ன இருக்கிறீங்களோ அந்த ஊரில் அந்த பேசி இது, அதனால தான் நாங்கள் ஜெயிச்சோன்னு கணக்கு காட்டுறோம்.
மக்களை கவர்றது.
வடநாடு எவ்வளோ கேவலமாக இருக்கிறதுங்கிறதுக்கு வடநாட்டுக்காரர்களை இங்கே கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு கொடுக்குற கூலியை வாங்கிக்கிட்டு பிச்சை எடுக்கிற லெவலுக்கு வந்துட்டீங்க.
Big Bang Tamil BBT. Big Bang Tamil BBT, பெருவெடிப்பு தமிழ், உலக தமிழர்களின் உயிர் துடிப்பு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். சார், இப்போ நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று நடந்த பிரச்சாரம் பல்லடம் திருப்பூர்ல மோடி அவர்கள் வந்திருந்தாங்க. எதற்காகனா அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய யாத்திரை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு 234 சட்டமன்ற தொகுதிகளில். இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அறிஞர் அண்ணாவையும் தரக்குறைவா பேசியிருக்கிறாரு, ஜெயலலிதா அவர்களையும் பேசியிருக்கிறாரு. ஏன்னா இந்தியாவிலேயே ஊழல் குற்றத்திற்காக ஜெயிலுக்கு போனவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போக தன்னைத்தானே கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லிட்டு எம்ஜிஆரையும் அப்படிதான் பேசியிருக்காரு. ஆனா நேத்து நடந்த பிரச்சார கூட்டத்துல மோடி அவர்கள் எம்ஜிஆரையும் ஜெயலலிதா அம்மையாரையும் புகழ்ந்து பேசியிருக்கார். எம்ஜிஆர் ஆட்சி செய்தது போலவே ஜெயலலிதா அவர்களும் ஆட்சி செய்தார்கள்னு ஒரு ஆட்சியை வந்துட்டு ரொம்ப அழகா வந்துட்டு புகழ்ந்து பேசியிருக்காங்க. ஒரே கட்சியில் இருக்கிற ரெண்டு பேர் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் பேசுறாங்களே, அதற்கு என்ன காரணம்?
முன்னுக்கு பின் முரணுன்றதை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஜெயலலிதாவை A1 குற்றவாளின்னு சொல்லி ஜெயிலில் தள்ளி அந்த அம்மா சாவறதுக்கு காரணமாக இருந்தது மோடி அரசாங்கம் தான்.
ஓகே, ஆமா,
அவங்க கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி போட்ட வழக்கில் தான் அந்த அம்மா A1 குற்றவாளியாக உள்ளே போச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் அந்த அம்மா உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்த போது கூட்டணியை சேர்ந்த ஒரு கட்சி தலைவி படுத்திருக்காங்கிறத பற்றி கொஞ்சம் கூட அக்கறைப்பட்டுக்கல. அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணா உடம்பு சரியில்லாமல் படுத்த போது எதிரி கட்சியாக இருந்தாலும் கூட இந்திரா காந்தியை வந்து அவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி மருத்துவம் பார்த்தாங்க. எம்ஜிஆர் கூட்டணி கட்சியில் இருந்ததுனால ராஜீவ் காந்தி எம்ஜிஆர் அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சாங்க. கூட்டணி கட்சியில் இருந்த நீ சட்டையே பண்ணல. அந்த அந்த வைத்தியமே ஒரு பல சந்தேகத்துக்குரியதாக இருக்கிற அளவுக்கு அவங்களுடைய மருத்துவம் சரியில்லைங்கிற சந்தேகமெல்லாம் எழுப்பப்பட்டு மரணத்தில் மர்மம் இருக்குதுங்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டது இந்த மோடி அரசாங்கத்திலிருந்து ஒன்று பாஜக அரசுக்கு தான். அப்போ அந்த அம்மா அப்புறம் சிறந்த ஆட்சி கொடுத்தது தெரியலையா? சிறந்த ஆட்சி கொடுத்தவங்களுடைய அப்போ நீ ஜெயிலில் தள்ளின, அப்போ உன் ஆட்சியை நீ வந்து ஒன்றிய அரசில் இருந்தீங்கன்னா சிறந்த ஆட்சி செய்கிறவங்கள நீ என்ன பண்ணுவேன்னா ஜெயிலில் தள்ளி கொல்லுவ அப்படிங்கிறத சொல்கிறியா? இந்த இவருக்கு இதே வேலைங்க. இப்போ ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி வந்தார். விஜயகாந்துக்கு கூட்டம் பெருசாக வந்ததுன்னு சொல்லிட்டாங்க. அவர் இறந்த போது விஜயகாந்த் மாதிரி உலகத்திலே தலைவர் கிடையாதுன்னாரு. அவருக்கு வேண்டியதெல்லாம் ஓட்டு. இப்படி சொன்னால் எல்லாம் இந்த நடந்துடும்.
அதிமுக கூட திரும்ப கூட்டணி வைக்கிறதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்களா?
அதிமுக கூட்டணி இல்லை, அதிமுக சொல்கிற தலைவர்களை நாங்களே ஏற்றுக்கிட்டு என்னத்துக்கு அதிமுக போகிறேங்கிறதுக்காக தான் சொல்கிறாங்க. அவ்வளோதான். அது அண்ணாமலை என்ன வேணாலும் பேசுகிறார். அண்ணாமலை பற்றி நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டியது. அவர் ஒரு காமெடி பீஸ், அதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டியது இல்லை. அவர் என்ன வேணாலும் பேசுவார், யார் கேட்குறது? நீங்கள்லாம் கொடுக்குற விளம்பரத்தினால தான் அண்ணாமலை எல்லாத்துக்கும் தெரியல. இல்லாட்டி அவர் என்ன அவர் ஏதோ ஒன்று ஒரு என்ன பண்ண என்ன முடிச்சாரு நீங்கள்?
அவர் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதியிருக்கிறாரு.
எது எது?
சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதியிருக்காரு.
சரி
ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணியிருக்காரு.
சரி சரி.
இப்போ பிஜேபியில் இருக்காரு.
அப்போ அது புரியுது இல்லை? அதெல்லாம் படிக்கிறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு புரியுது இல்லையா? பிஜேபியில் இருக்கார், கடைசியில் என்னாச்சு? பிஜேபியில் இருக்கார், நீங்கள் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அது. அதான் ஐபிஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் அம்மா, அந்த ஐபிஎஸ் படிக்கிறது வந்து ஒரு பதவிக்காக படிக்கிற படிப்புமா, அது அறிவுக்காக படிக்கிறது இல்லை. Indian police service, Indian administrative service, அதை படித்ததுனால அறிவாளின்னு அர்த்தம் இல்லை, அந்த நிர்வாகத்தை கற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ நான் எம்பிபிஎஸ், நான் டாக்டருக்கு படிச்சிருக்கேன், டாக்டர் அவ்வளோதான். இதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அறிவுலக மேதைன்னெலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. மருத்துவ தொழிலை நான் படித்திருக்கிறேன், அவ்வளோதான்.
அதே மாதிரி ஐபிஎஸ் போலீஸ் நிர்வாகத்தை படிச்சிருக்காரு. அதனால் அவர் அறிவாளின்னு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. போலீஸ் சட்டங்கள் தெரியும், அந்த தொழில் தெரியும். இப்போ வந்து ஒரு கொல்லம்பட்டையில் ஒரு கொல்லர் வந்து எல்லாம் பண்ணுறாரு. அவருக்கு அது ஒரு டிப்ளமா வாங்கியிருந்தாருன்னா அவர் அறிவுலக மேதைன்னு எடுத்துக்குவீங்களா?
ஆமா.
அது மாதிரி தான் ஒரு தொழிலுக்கான படிப்பு அது. அந்த ஐபிஎஸ் படித்தாருன்னா நீங்கள் என்ன நினச்சிக்கோ, ஐயோ ஐபிஎஸ் படித்தவர் லா தெரியும். லா ஒரு வக்கீலை விட கொஞ்சம் ஒரு படி மேலே அல்லது ஒரு படி கீழேன்னு கூட சொல்லலாம். சில அதிகாரங்களை உங்களுக்கு கொடுத்துருக்குது, அவ்வளோதான். அவங்க ஒன்றும் அந்த படி படித்தா சில அதிகாரங்கள் உண்டு. அதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்னமோ உலகமே அவங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி போனீங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த தவறு தான் நடக்குது. அந்த அடிப்படை ஞானம் இல்லாதனால தான் இன்றைக்கி ஐஏஎஸ் அதிகாரிகள் அட்டாமிக் எனர்ஜி இது வரைக்கும் போய் உட்காந்துக்கிறாங்க, மருத்துவத்துறையில் வந்து உட்காந்துக்கிறாங்க, இன்ஜினியரிங் துறையில் வந்து உட்காந்துக்கிறாங்க. என்ன தெரியும் அவங்களுக்கு? கணக்கு இந்திரா காந்தி அழகாக சொன்னாங்கம்மா, you are all glorified clerks அப்படின்னாங்க. கணக்கெழுத்தர்கள் தான் நீங்கள், கொஞ்சம் அதிகப்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது, அவ்வளோதான் நீ அப்படின்னு தான் ஏஎஸ் சொன்னாங்க, ஐபிஎஸ் சொன்னாங்க. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் அண்ணாமலை ஒரு ஐபிஎஸ்ன்றதை வச்சுக்கிட்டு நீங்கள் பார்க்கும்போது இன்னும் நோபல் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்த மாதிரியோ, புலிட்சர் ப்ரைஸ் வாங்கின மாதிரியோ, ஏதோ மேக்ஸஸ் அவார்டு வாங்கின மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. Is just an officer.
Okay.
அந்த ஆஃபீஸருக்கு தகுதியான அந்த இந்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகிற பட்டத்தை வாங்கி வர, அவ்வளோதான்.
இல்ல, அவர் நடத்தின யாத்திரை நீங்க எப்படி பாக்குறீங்க? எதற்காக இந்த யாத்திரை?
அவர் நடத்தின யாத்திரை எனக்கு தெரிஞ்ச உலகத்திலேயே ஒரு பெரிய பாத யாத்திரை ரொம்ப ரகசியமாக நடத்தினது அவர் தான். யார் அவர் கூட போனாங்கன்னு யாருக்குமே தெரியாது, எந்த ஊருக்கு போனாங்கன்னு யாருக்கும் தெரியாது, எந்த மக்களை சந்திச்சாருன்னு தெரியாது. ஆனால் ஒரு வெற்றிகரமான பல கோடிக்கணக்கான பேர் கலந்துக்கிட்ட ஒரு யாத்திரை, யார் கண்ணுக்குமே தெரியாமல் நடந்த யாத்திரை. அதுதான் அண்ணாமலையுடைய மிகப்பெரிய சாமர்த்தியம். அதை முடிச்சு வைக்கிறதுக்கு மோடி வந்திருக்காரு. நடந்தபோது யாருக்குமே தெரியல, முடிச்சு வைக்கும் போது ஒரு கூட்டம் வந்திருக்குது.
இல்ல, இந்த யாத்திரைனால அவங்களுக்கு மக்கள் ஓட்டு கிடைக்கும், வெற்றி பெறுவோம்லாம் நினைக்கிறாங்களே.
அவர் மோடி என்ன பார்லிமெண்ட்டில் என்ன சொன்னார்? குடியரசுத் தலைவருடைய உரைக்கு பதில் சொல்கிறதுக்கு குடியரசுத் தலைவர் என்னமோ உரையை ஒன்று ஆற்றிட்டு போனாங்க, அவங்க பேசுகிறது ஒன்று, அதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய வேலை தான் பிரைம் மினிஸ்டர்.
ம்.
அதை தவிர மிச்சம் எல்லாம் அவர் பேசினார். நாங்கள் 400 இடத்தில் வெற்றி பெறுவோம், வெற்றி பெற்றோம், 370 இடங்களில் நாங்களும் எங்கள் கூட்டணியில் இருக்க கட்சி 30 வெற்றி பெறுகிறோம்னு அவர் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, உத்தரவு போடுறாரு. இந்த இடத்துல ஜெயிச்சிட்டதா, 400 இடத்துல ஜெயிச்சிட்டதா நான் சொல்லியிருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி எலெக்ஷன் நடத்து அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு உத்தரவு போட்டிருக்கார். பிரைம் மினிஸ்டர் போட்ட உத்தரவு அவர் நிறைவேற்றிடுவார். 400 இடத்துல அவங்கள ஜெயிக்க வைப்பார். அதுதான் அதெல்லாம் எதுக்காக நடத்துகிறாருன்னா அதை நியாயப்படுத்த இந்த கூட்டமெல்லாம் நடத்தினால எங்களுக்கு நான் இவ்வளோ பேர் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி. ஏன்னா முதல்ல முடிவை சொல்லிட்டாங்க, அதுக்கு காரணங்களை கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் காரணம், இதெல்லாம் காரணம். விஜயகாந்தை பற்றி பேசுனது ஒரு 1.5 கோடி ஓட்டு.
சரி.
ஏன்னா தமிழ்நாட்டில் அந்த 1.5 கோடிங்கிறது ஒரு முக்கியமான நம்பர், அது ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம் ம்
அதிமுகவில் எத்தனை உறுப்பினர்னு கேட்டிங்கன்னா பழனிசாமி கிட்ட 1.5 கோடி உறுப்பினர்கள், 1.5 கோடி அதிமுக உறுப்பினர்கள். யார் கேட்டாலும் நாம் தமிழர் சீமான் கேளுங்க, 1.5 கோடி உறுப்பினர்கள். அது எனக்கு என்னுடைய டிவி பார்க்குறவங்க தெரியுமில்ல எத்தனை பேருன்னு.
ஆமாம்.
1.5 கோடி, அது ஒரு ஃபிக்ஸட் நம்பர்.
ஓகே.
1.5 கோடிங்கிறது தமிழ்நாட்டில் ஃபிக்ஸட் நம்பர். இப்போது அந்த 1.5 கோடி பேர் மக்கள் இவங்களுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த அந்த ஆதரவெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்கள் 400 இடத்துல ஜெயித்தோம் அப்படின்றதுக்கு தான் இதெல்லாம் இந்த கூட்டமெல்லாம்.
அப்போ எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களையும் புகழ்ந்து பேசினது அதிமுக இல்ல இருக்கிற உறுப்பினரை தன் பக்கம் இழுக்கிறக்கா தன் கட்சிக்கு?
ஏம்மா நீ என்னடா கும்பிடுறது, நானும் எம்ஜிஆரை கும்பிடுறேன். அவங்க என்ன எம்ஜிஆர் ஜெயலலிதா மாத்திரமா இது பண்ணாங்க, பெரியாருக்கு காவிய வாசனம் பூசினாங்கம்மா.
திருவள்ளுவருக்கு காவி
திருவள்ளுவர் காவிய என்னன்னாக்கா, தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாட்டினுடைய இருக்கிற இந்த திராவிட சித்தாந்தத்தை எடுத்துக்கிட்டு மோடி உடனே திராவிட சித்தாந்தம் பேசுவார். அந்த ஊருக்கு போகிற இடத்துல எப்படி பார்ப்பனர்களுக்குன்னு ஒரு சொந்த தாய்மொழி கிடையாதோ, போகிற ஊரில் அந்த மொழியை பேசிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி பாஜகவுக்குன்னு ஒரு கொள்கை கிடையாது. எந்த ஊரில் என்ன இருக்கிறீங்களோ அந்த ஊரில் அந்த பேச பேசி இது அதனால தான் நாங்கள் ஜெயிச்சோன்னு கணக்கு காட்டுவாங்க.
மக்களை கவர்றது. ஓகே.
ஜெயிக்கிறதுக்கு வேறு வழிகள் இருக்குது. மக்களை அவங்க ஓட்டு போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஜெயிச்சதுக்கு ஒரு நியாயம் காட்டுறதுக்கு, உலகத்துக்கு நியாயம் காட்டுறதுக்கு தான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு.
இன்னொன்று, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு பேசும்போது மோடி ஒரு ஃப்ராடுன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் இப்படி பேச அப்படி பேசுன்னு ஏற்றிட்டு விட்டு இப்போ அவரே வந்து மேடையில் மாற்றி பேசுறாரு. அது உண்மைதானா?
இது புரியல புரியல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஃப்ராடுன்னு சொல்லியிருக்காரு.
அவர் மோடியே ஃப்ராடுன்னு சொன்னார்.
அது உண்மைதானா அது அப்படின்னு கேட்குறேன்.
சரி, அது ஒரு ரைட்டு. இதெல்லாம் வந்து நாளைக்கு எங்கே உள்ள தள்ளுவாங்களோ என்னோன்னு இருக்குது. திருமாவளவன்லாம் அடிக்கடி ஜெயிலுக்கு போன பழக்கம் இருக்குது. எனக்கு ஜெயிலில் டாக்டராக இருந்தது தான் பழக்கம் இருக்குது, போனதில்லை, கைதியாக போனதில்லை.
இல்லை, அதுக்கு என்ன ஆதாரம்னா அண்ணாமலை அவர்கள் அப்படி பேசி இப்படி பேசுன்னு தூண்டி விட்டுட்டு இப்போ அவரே அந்த வாக்குமூலத்தை மாற்றி சொல்றாரு நேற்று பிரச்சாரத்தில். அவர் சொன்ன மாதிரி ஒரு உண்மைதானான்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம், ஃப்ராடு தனம் பண்ணி தான் பேசுகிறாரு. அதில் என்ன இருக்குது? எந்த ஜெயலலிதா வந்து குற்றவாளின்னு சொல்லி ஜெயிலில் தள்ளி சித்திரவதைக்கு ஆளாக்கி அந்த மன உளைச்சல்லையே செத்தாங்களோ அந்த ஜெயலலிதா உத்தமின்னு இப்போ பேசுகிறாருன்னா இது ஃப்ராடு இல்லாமல் என்ன இருக்குது? இதை விட என்ன ஆதாரம் வேண்டி கிடக்குது? எந்த எம்ஜிஆர் வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அவர் கூட்டணியில் இருந்தபோது தான் பழனிசாமி வந்து எம்ஜிஆர் வந்து கட்சி தொண்டர்களால் தான் தலைவர் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படுங்கிற ரூலே எடுத்தார்ல. இவங்க சொல்லி தான் எடுத்தார். எம்ஜிஆரே ஓரம் கட்டினாங்கல்ல. ஸோ அண்ணாவை கேவலப்படுத்தினாங்கல்ல, அண்ணாவை கேவலப்படுத்தினாங்க. யாரை விட்டாங்க அவங்க? எல்லாத்தையும் கேவலப்படுத்திட்டு ஓட்டு வருதுன்னும் போது இங்கே வந்து நின்றுக்கிட்டு ஜெயலலிதா வாழ்கன்னா நம்மளை முட்டாள்னு நினைக்கிறாங்க. ஃப்ராடுத்தனம்னாக்கா ஊரை ஏமாத்துறது தான் ஃப்ராடுத்தனம். ஏதோ அந்த வகையில் பார்த்தா ஃப்ராடுங்கிற வார்த்தைக்கு ஏமாற்று பேர் வழின்னு அர்த்தம். அந்த வகையில் பார்த்தா மோடி ஏமாற்று பேர் வழி ஃப்ராடு தான், அதில் தப்பு இல்லை.
இன்னொன்று, அந்த யாத்திரையை வெற்றி அடைந்ததுக்கான அந்த நிகழ்ச்சி கொங்கு மண்டலமான திருப்பூர் பல்லடத்தில் நடத்தியிருக்காங்க. அதுக்கு ஏதாவது பர்டிகுலரான ஏதாவது ரீசன் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த இடம் எல்லாமே வந்து கொஞ்சம் ஆன்டி திராவிடியன் மூமெண்ட் உள்ள இடங்கள்.
ம். Anti Dravidian. Okay
அந்த அந்த பல்லடம், அந்த கோயம்புத்தூர், அந்த கேரளாவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே ஜாஸ்தி.
ஓகே.
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் திராவிட இயக்கங்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திராவிட சித்தாந்தமே பெருசாக எடுபடாத ஒரு இடம் இருக்குது தமிழ்நாட்டில்னாக்கா அது கன்னியாகுமரி.
ம். சரி.
கன்னியாகுமரியுடைய கல்ச்சர் பூராமே கேரளா ஒட்டித்தான் இருக்கும்.
ஓகே.
தமிழ்நாடுன்னே சொல்ல முடியாது.
ம்.
என்னதான் அவங்க இது பண்ணாலும் அவங்க முழுக்க முழுக்க அவங்களுடைய பார்வை பூரா திருவனந்தபுரத்து பக்கம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு பக்கமே இருக்காது. நான் போயிருக்கேன். நாங்கள் கன்னியாகுமரியில் நிறையா என்னுடைய தொழில் முறையில் அங்கே இருந்திருக்கேன். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் பார்த்துருக்கேன். எல்லாமே கொஞ்சம் வித்தியாசம்.
ம்.
கேரளா ஒட்டி தான் இருக்கும். அவங்க கடவுள்கள், அவங்க வழிபடுற முறைகள், அந்த கோயில்கள் அமைஞ்சிருக்கிற விதம் எல்லாமே கேரளா ஸ்டைல். சேர நாடுன்னு தான் சொல்லணும். அதனால தான் அதுக்கு பேர் நாஞ்சில் நாடுன்னு பேர். அது அந்த அந்த ரெண்டு இடத்துலையும் அந்த அதே மாதிரி கேரளா பார்டர் ரொம்ப ஒட்டி இருக்குது. பாலக்காட்டினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மிக அதிகமாக இருக்கிற வந்து கோவை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திராவிட இயக்கம் அல்லாத பல விஷயங்கள் வந்து கோவையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அங்கே போனாங்க. அங்கே போய் வச்சுக்கிட்டதுக்கு காரணம். ரெண்டாவது, தொழிலதிபர்கள் நிறைய இருக்கிற இடம்.
சரி.
தொழிலதிபர்கள்ட்ட வசூல் பண்ணி அங்கே நடத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்கின வசூல் காசு அப்படிங்க செலவு பண்ண.
இன்னொன்று, திருப்பூரில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இப்போ ஃபேக்ட்ரிஸ் வந்து இல்லையா, பனியன் தொழிற்சாலைகள் வந்து நிறையா பேர் அவங்க வந்திருக்காங்க.
பனியன் தொழிற்சாலைகள்
நீங்கள் இதுக்கு என்னத்துக்கு நார்த் இந்தியன் பார்க்கறதுக்கு ஏன் திருப்பூருக்கு போகிறீங்க? எல்லாம் நான் இப்போ எங்கே இல்லாமல் முதல்ல நம்ம பார்த்தவெல்லாம் இப்போ பீச்சில் வந்து பானிபூரி விற்றுக்கிட்டு இருந்தான்.
அதிக அளவில் அங்கே இருக்காங்க இல்லையா? ம்.
இன்றைக்கி கக்கூஸ் கழுவுறது சகலமாக அவன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
ஆமாம்.
வடநாட்டில் வேலை இல்லை. மோடி ஆட்சியில் ஒரு வேலையும் இல்லை, தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே வந்து நிற்கிறான். இங்கே தொழில் நடக்கிற ஒரே இடம் இதுதான். இங்கே பொழைக்கிறது இங்கே தான் வரணும்.
சரி.
வடநாடு எவ்வளோ கேவலமாக இருக்கிறதுங்கிறதுக்கு வடநாட்டுக்காரர்களை இங்கே கொடுக்குற வேலையை செஞ்சுட்டு கொடுக்குற கூலியை வாங்கிக்கிட்டு பிச்சை எடுக்கிற லெவலுக்கு வந்துட்டு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கானுங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
வடநாடு பிச்சை எடுக்கிறது கூட லாய்க்கு இல்லைங்கிறது தான் அர்த்தம். அதுக்கு மோடி ஆட்சி அப்படி தான் இருக்குது. அதுக்கு தெளிவான விளக்கம் இங்கே இருக்கிற வடக்கத்தியார்கள். இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு என்ன இந்த வேஸ்ட்டு கட்டியை கூட்டிகிட்டு வந்துட்டாங்களா? நம்ம ஊருக்கார மாதிரி மேக்கப் போட்டு கூப்பிட்டு வந்தாங்களா? அது கூட செலவு பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி பண்ணாங்களா?
இல்லை.
இல்லை,
திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க, ஜல்லிக்கட்டு வந்துட்டு வெற்றி பெற்று தமிழக மக்களுடைய வெற்றின்னு சொல்லியிருக்காங்க. அதை வாங்கி தந்தது பாஜக அப்படிங்கிற மாதிரி நேற்று பேசியிருக்கிறாரு.
அதை நிறுத்தினது அவங்க தானே, அவ்வளோதானே.
அதான்
நிறுத்த கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி, அவ்வளோதான்.
இல்லை, ஒரு விஷயத்தை இவங்களே தடுக்கிறாங்க, அது வெற்றி ஆச்சு அப்படின்னா அந்த கிரெடிட்ஸை மட்டும் அவங்க எடுத்துக்கிறாங்களே.
ஒன்றும் பண்ணிக்க முடியலையே.
ஓகே.
கிட்ட எப்படி அந்த கூட்டம் சேர்ந்தது, எப்படி நின்றுச்சுன்னு தெரியலையேப்பா. இப்போ பசங்க யாரையும் வந்து பேசுன்னு சொல்லியே அந்த போராட்டம் நடத்தும் போது எந்த அரசியல் தலைவரையும் அவங்க கூப்பிடலையே. இப்போ ஜல்லிக்கட்டு நடத்துறியா இல்லையா அவ்வளோதான், யாருக்குன்னு கூட சொல்லுவது. பழனிசாமி போனார், பன்னீர்செல்வம் போனால் உள்ளே வராத என்ன, உள்ளே வராத என்ன, எந்த அரசியல் கட்சியும் உள்ளே போக முடியல. மக்களின் எழுச்சி அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. தடுத்தது நீ. பீட்டா என்னமோ ஒன்று வச்சுருந்த, அதை வச்சுக்கிட்டு அட்டகாசம் பண்ண.
ஆமாம்
அந்த அட்டகாசத்துக்கு அமைதியாக உட்காந்தாங்க. ஒன்றும் கல் எடுத்து அடிக்கலை, இதை எடுத்து அடிக்கலை, ஒன்றும் பண்ணல, முன்னாட்டம் ஒன்றும் பண்ணல. ஊரை எல்லாம் மிரட்டி பிரியாணி அண்டாவெல்லாம் திருடிக்கிட்டு போகல. அமைதியாக வந்து பீச்சில் உட்காந்துட்டாங்க. ஒன்றும் ஒன்றால் பண்ண முடியல, அடங்கிட்டேன். அதுதான் மோடிக்கு நம்ம சொல்கிறது. இந்த ஆட்டமெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்காத. ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம், ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம், உன்னுடைய ஒன்றிய அரசே ஆட்டம் காட்ட வச்சது. அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்ததுக்கு பிறகு ஒன்றிய அரசு இங்கே அந்த ஒன்றிய தேசிய கட்சிகளுக்கு உள்ளே வர முடியல, அதோடு முடிஞ்சு போச்சு இல்லை. தேசியம் பேசின அத்த தலைவர்களுக்கு காணாமல் போனாங்கல்ல. அடுத்தது ஜல்லிக்கட்டு, ஒரு போராட்டம் இல்லை. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுதுன்னு அன்றைக்கி எதா இருந்தாலும் எழுதி போனார்.
ஆமாம்,
அதே தான் அங்கேயும் நடந்தது. கத்தி ரத்தம் எதுவும் இல்லை, பேசாமல் உட்காந்து ஒரு கோஷங்கள் கூட போடலை. அங்கே வந்து பீச்சில் அப்படியே உட்காந்துட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியல ஒன்றால். ராச்சல் என்ன ரச்சல் ரஃபேல் விமானங்கள், அந்த விமானமெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற, ட்ரோன் வச்சுக்கிட்டு இருக்கிற, ஒன்றும் பண்ண முடியலையே.
ரஃபேல். ஆ
புல்லட் ப்ரூஃப் கார் உனக்கு ஓடுற கார் வந்து 10 கோடி 15 கோடி வாங்குறாங்க. நீ போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு கூட புல்லட் ப்ரூஃப் தான். எவ்வளவு போட்டு இப்போ இவ்வளோ பாதுகாப்போட வர்ற உன்னால் அந்த மாணவர்களை அமைதியாக உட்காந்த போராட்டத்தை எதிர்த்து நிற்க முடியலையே. சரண்டர் தான் நான்.
இல்லை, இப்படி பேசுறவங்க வந்துட்டு ஏன் நீட் மட்டும் ஒழிக்க மாட்டேங்கிறாங்க?
நீட்டில் ஒரு பிரச்சனை என்னன்னாம்மா, இது என்னுடைய கருத்து கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தப்பாக விமர்சிக்கலாம்.
ம்.
பட் என் மனசில் படுறது என்னென்னா, நீட்டை எதிர்க்கிறத பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கேயுமே நீட்டுக்கு எதிர்ப்பு இல்லை.
சரி சரி.
அதை பார்த்தீங்களா நீங்கள்? என்ன காரணம் தெரியுமா? நம்ம ஆதி காலத்தில் இருந்தே படிப்பையே நம்பிக்கிட்டு உட்காந்து பசங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? நல்லா படி, நல்லா வேலை கிடைக்கும். என்ன அர்த்தம்? அவன் நல்லா படிக்கலை, அவன்கிட்ட வேலைக்கு போகிறான், அவன் தொழிலுக்கு போயிடுறான். இது எப்போ மாற்றுவீங்க நீங்கள்? நீங்கள் காமராஜர் வந்து படிக்க வச்சார், படிக்க வச்சார்மா, கரெக்டு, படிக்க வச்சார்.
ம்.
தொழிலதிபராக யாரை மாற்றினார்? Simpson group, TVS, Seshasayee, Easun group, எல்லா பார்ப்பனர்கள் பூரா பெரிய தொழிலதிபர்களாக மாற்றினார்.
okay.
அவங்கக்கிட்ட வேலை பார்க்குறவங்களாம் நம்மளை மாற்றினார். நம்ம படித்தோம், வேலை பார்க்கறதுக்கு அவன் தொழில ஆரம்பித்தான்.
ஆமாம்,
படிச்சுக்கிட்டு இருந்த பாப்பான் தொழில் ஆரம்பித்து பெரிய.
தொழில்.
அதனால தான் காமராஜருடைய ஆட்சி வந்து பொன்யுகம்னு பார்ப்பனர்கள் கொண்டாடினதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
முதல்ல நம்முடைய இந்த அடிப்படையை நம்ம மாற்றணும். நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும். எந்த தொழிலுமே கேவலம் இல்லை. அதனால தான் நம்ம நீட்டு என்னத்துக்கு டாக்டருக்கு படிக்கிறதுக்கு நீட் தேர்வு. இப்போ நான் நீட் தேர்வு ஒன்றும் படிக்கல, எனக்கு நீட்டே கிடையாது.
ஆமா
இப்போ எங்கள் காலத்தில் பியூசி அதில் மார்க் வாங்கினா நல்ல மார்க் வாங்கினா சீட்டை கொடுத்துட்டாங்க. இன்டர்வியூ வச்சாங்க. இன்டர்வியூ ஏன் வச்சாங்க? ஒரு டாக்டர் ஆகிறதுக்கான மனோபாவம் எனக்கு இருக்கா, அந்த மென்டாலிட்டி எனக்கு இருக்கா, அதுக்கு தகுதியான அந்த இது அந்த உழைக்கிற மனப்பான்மை இதெல்லாம் எனக்கு இருக்கான்னு தெரியறதுக்கு தான் இன்டர்வியூ வச்சாங்க. நல்லா படித்து யார் வேணாலும் மார்க் வாங்கலாம். உங்கள் படிப்பு என்ன படிப்பு? இப்போ இளையராஜா இருக்கார், அவர் என்ன படித்தார்? ஏஆர் ரஹ்மான் 2 ஆஸ்கார் வாங்கிட்டு வந்தார். அந்த ஆள் என்ன படித்தார்?
ஆமா.
எந்த யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினார்? எத்தனை டிகிரி வச்சுருக்காரு? மகாபலிபுரத்தில் இருக்கிற அற்புதமான அந்த சிற்பங்களை இன்றைக்கி நீங்கள் போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கம்மா. 1300 2000 ஒரு 1500 வருஷமாக அது இருக்குது. அந்த சிற்பி செதுக்குன அந்த சிற்பி என்ன படிச்சுட்டு வந்து அந்த சிற்பக்கலைக்கு கல்லூரி வச்சுருக்கீங்களா?
இல்லை.
அந்த ஓவியங்களுக்கு கல்லூரி வச்சுருக்கீங்களா? ராஜராஜ சோழன் கட்டியிருக்கிறான ஒரு கோயில் இன்றைக்கி வந்து வாயை பொழந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படா கட்டலாம் எப்படா கட்டலாம், இன்னைக்கு இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கானே, அவன் எந்த காலேஜில் வந்து உங்கள் டிகிரி வாங்கிட்டு வந்தான்? அவனுக்கு இங்கிலீஷ் தெரியுமா? படிப்புங்கிறது அது இல்லை. நர்சரி ரைம்ஸை ஒப்பிக்கிறதுல பாபா பிளாக் ஷிப் சொல்கிறது இல்லை. அவ்வளோதான். நானே எதுக்கு டாக்டருக்கு படிக்கணும்? அவ்வளோதான். அதனால தான் நீட்டை பற்றி அவங்க கவலைப்பட்டுக்கல.
கவலைப்படலை.
நாம் ஒருத்தர் தான் இது அவஸ்தைப்பட்டுக்கிட்டு நிற்கிறோம். எதுக்கு தேவை? போய் ஃபாரினில் டிகிரி வாங்கிட்டு வா, நீ ஒரு ரூலை போடு.
ம்.
அந்த இப்போ ஃபிலிப்பைன்ஸில் எம்பிபிஎஸ் கொடுக்குறாங்க, ரஷ்யாவில் எம்பிபிஎஸ் இருக்குது, அங்கே வாங்கிட்டு வா. அந்த டிகிரி ஹோல்டர்ஸுக்கு நீட் தேவையில்லைன்னு சொல்லி இங்கே ஒரு ரூலை போடு, தமிழ்நாட்டில் ஒரு ரூலை போடு.
தமிழ்நாட்டில் ஒரு ரூல் போடலாம்.
சரி, நீ ஒரு சில மெடிக்கல் காலேஜ் ஆரம்பி, இங்கே சேர்றதுக்கு நீட் தேவையில்லைன்னு போட்டு ரூல் போடு. அது இல்லைன்னா வந்து ஒன்றிய அரசு வந்து சொல்லட்டும், முடியாது அவனால்.
ம்.
ஒரு சட்டத்தை கவர்னர் கையெழுத்து போடலான்னு கவர்னர் கையெழுத்து இதுக்கு தேவையில்லைன்னு போட்டு இது பண்ணு, நிறுத்து. உங்கள்கிட்ட தான் இருக்கிறாங்களே, மெஜாரிட்டி இருக்குது இல்லை, இதெல்லாம் வச்சு நீ ஏன் நிறைவேற்றக்கூடாது?
நிறைவேற்றலாம்.
வா இப்போ தெலுங்கானாவில் வந்து கவர்னர் உரையே கிடையாதும்மா.
ஆமாம்.
அந்த தமிழரசி தானே, தமிழிசை ஹைதராபாத்தையே பார்க்கலையேம்மா, கொடியேற்றுறது கூட கூப்பிட மாட்டேங்கிறாங்க.
தமிழிசை சவுந்தரராஜன்.
அவங்க ஆட்சி நடத்தலை. நீ மாத்திரம் என்னத்துக்கு அந்த ரவிங்கிற ஒரு ஆசாமியை கூப்பிட்டு கூப்பிட்டா அது ஒரு வகையில் தமாஷா இருக்குதுன்னு வச்சுக்க. ஒரு கவர்னரை இதுக்கு மேலே கவலைப்படுத்த முடியாது. அவர் எந்திரிச்சாந்து என்னை விட்டுருக்க, நான் ஓடுறேன் நான் ஓடுறேன்னு கவர்னர் ஓட்ட முடிக்க வச்ச ஒரே நான் அந்த வகையில் தமிழ்நாடு சாதிச்சிருக்குன்னு சொல்லலாம்.
தமிழ்நாடு.
இது எதுக்குன்னாக்கா நீட்டை பற்றி நீங்கள் கேட்டதுனால இவ்வளோ விளங்க சொல்கிறேன். நீட்டு இல்லாமையே பண்ண முடியுமான்னு அதிகாரியை கூப்பிட்டு கேளுங்கம்மா.
அவங்கள விட ஒரு கிரிமினல் பிரெயின் வேறு யாருக்குமே இருக்காது. எப்படி வேணாலும் சொல்லிக் கொடுப்பாங்க, என்ன வேணாலும் சொல்லிக் கொடுப்பாங்க, ஐடியா கொடுப்பாங்க.
இந்த ரெண்டு முரண்பாடான விஷயம் என்னன்னா, தமிழக அரசு வந்து இந்த ஒன்றிய அரசு கிட்ட இருந்து நிதி வரல வரலன்றாங்க. இவங்க நேற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2004ல இருந்து 2014 வரைக்கும் ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதுக்கு பாரபட்சம் காட்டியிருக்கு. ஆனா நாங்க நிதியை 3 மடங்கா உயர்த்தியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரபட்சம் காட்டி கொடுத்தாங்க, இவங்க உயர்த்திருக்காங்க, கொடுக்கல, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ஓகே.
அவங்க பாரபட்சத்தோடு கொடுத்தாங்க, இவங்க உயர்த்திட்டாங்க, ஆனால் கொடுக்கல.
சரி. ஓ.
ஏம்மா நிதியமைச்சர்னு ஒரு அம்மா அங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது, நான் தான் நிதியமைச்சர்னு இங்கே வந்து பேசுது.
நிர்மலா சீதாராமன் அவர்கள். ம்.
கோயிலில் போடுற காசை, கோயிலுக்கு கொடுக்குற காசை உண்டியலில் போடாத, அர்ச்சகருக்கு போடு, என் ஜாதிக்காரர் பொழைக்கிட்டுன்ட்டு போகுது.
ம்.
இப்படி ஒரு ஆள் நிதி நிலையை வந்து அவர் மாநில அரசுக்கு கொடுக்காது அப்படின்னு சொல்லி ஒரு நிதியமைச்சராக ஒரு ஆள் கண்டினியூ பண்ணுறாங்க.
ம்.
சட்டவிரோதமான பேச்சு, அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணணும். இன்றைக்கி வரலும் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அவலமான ஆட்சி நடக்கும்போது இதெல்லாம் எப்படி பேசுறது? கண்ணு முன்னாடி அந்த ஊர் மூழ்கி கிடக்குது, ஒத்த ரூபாய் இன்றைக்கி வரலும் கொடுக்கல. அதைத்தான் எல்லாருமே சொல்கிறாங்க. நேற்று ஏதோ அந்த பணம் வரும், இதை ஏதோ கொடுப்போம்னு ஏதோ சொல்லுவார்னு பார்த்தாக்கா, எம்ஜிஆர் வாழ்க, ஜெயலலிதா வாழ்க, நான் அதிமுகவில் சேர்ந்து விட்டேன்னு சொல்லிட்டு போகிறார்.
இன்னொன்று என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவருக்கும் தமிழகத்துக்கான தொடர்பு பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியானது கிடையாது, இதயம் ரீதியானது. அதனால தான் ஐநாவில் போய் நான் தமிழ் கவிதை சொன்னேன், அண்ட் பார்லிமெண்ட்டை தமிழ் செங்கோல் வச்சேன். இதெல்லாம் இந்தியாவுடைய பெருமையை உலகத்துக்கே சொல்றது, தமிழகத்துடைய பெருமையும் உலகத்துக்கு சொல்றதுங்கிற சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜப்பான் பார்லிமெண்ட்டில்
ம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு எழுதி வச்சுருக்கான் தமிழில்.
ஓகே. ம்.
சிங்கப்பூரில் நல்வரவுன்னு போட்டிருக்கான். மொரீஷியஸில் நல்வரவுன்னு போட்டிருக்கான். லீமான்னு ஒரு ஊருக்கு போயிருந்து தென் அமெரிக்காவில், பெருங்கிற நாட்டினுடைய தலைநகரம் அது. அங்கே மியூசியத்தில் அது ஒரு அந்த அமெரிக்காவிலேயே கொஞ்சம் பழங்குடியினர்கள் மிக அதிகமாக இருக்கிற ஊர். பெரு நாட்டில் அது மேச்சு பிச்சுன்னு ஒரு இனம் இருக்குது.
ஓகே.
அவங்களுடைய வாழ்க்கை முறை, அவங்க மத கோட்பாடுகள் எல்லாமே தமிழை ஒட்டி நிற்கிது.
ஓகே.
மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் போட்டு மொச்சக்கொட்டை குழம்பு வச்சு பிளேட் வைக்கிறாங்க.
ம்.
சுட சுட அரிசி சாதம், மொச்சக்கொட்டை குழம்பு ஊற்றுறாங்க. நான் ஒரே ஆச்சரியத்தோட, சார் எவ்வளோ தூரத்துக்கு உங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி இருக்குது, எங்கள் ஊரில் நாங்கள் என்ன சாப்பிடுவோம்னு தெரிஞ்சு அந்த சாப்பாடையே நீங்கள் தயார் பண்ணி மொச்சக்கொட்டை குழம்பெல்லாம் அப்படியே கத்திரிக்காய் போட்டு கொடுக்குறீங்கன்னும் போது ஆச்சரியமாக இருக்கு சார், எப்படி சார் இதெல்லாம் தெரியும்னு.
ம்.
அது உங்கள் ஊர் சாப்பாடா? நான் எங்கள் ஊர் சாப்பாடெல்லாம் போட்டேன்னாரு. என்ன சார் மொச்சக்கொட்டை குழம்புலாம் கத்திரிக்காய் போட்டு போடுற மொச்சக்கொட்டை, இது எங்கள் ஊர் சாப்பாடுங்க, நாங்கள் தினம் சாப்பிட்ற சாப்பாடு.
ம்.
அப்போ தான் பார்க்குறோம் அவங்க கல்ச்சர் இப்படியே எங்களை கொஞ்ச நேரம் பார்த்தாருன்னு, எங்கேருந்து வர்றீங்கன்னாரு. இந்தியானோ. இந்தியா ரைட்டு, இந்தியாவில் எங்கேருந்து வர்றீங்கன்னாரு. சவுத் இந்தியாவில் இருந்தார். உங்கள் ஊர் தான்.
ஓ.
அப்படின்னா என்ன அர்த்தம்? Chola is the oldest dynasty in the world.
Chola.
எங்கே?
ம்.
பசிபிக் சமுத்திரத்துக்கிட்ட இருக்குது, பெருங்கிற நாட்டில் வச்சுருக்கான் இதை. மோடி சொல்லி நமக்கு புகழ் வரல. போய் இதை எத்தனையோ ஊருக்கு போனார், இந்த ஊருக்கு போய் பார்த்துட்டு வர சொல்லுங்கள். சந்திரமண்டலம் தவிர மிச்சம் பாக்கி இல்லை எல்லா உலகத்தை சுற்றி அண்டார்டிகா ஆர்டிக்லேருந்து சுற்றி இருக்காரு. பெருவில் போய் அதை பார்க்க சொல்லுங்கள். அசந்து போயிட்டோம். சும்மா என்னமோ இவர் வந்து தான் தமிழுக்கு வாழ்வு கொடுத்த மாதிரி. இந்த கதையெல்லாம் வேணாம், இதெல்லாம் இந்த பூ சுத்தெல்லாம் வச்சுக்காத. அதாவது ஒன்று நம்ம தமிழ் மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வடநாட்டு சேட்டு பசங்க தலைவனுக்கு வந்தானுங்கன்னா இங்கே வந்த உடனே மேடை ஏறிட்டு வணக்கம் அப்படிம்பா, உடனே நம்ம ஆள் கை தட்டிடுவான், வா வணக்கம் சொன்னார் அப்படின்னு.
ம். கை தட்டுவாங்க.
என்னையா பெரியது, நீ அங்கீகாரம் கொடுத்தா நான் வரணுமா?
அதானே.
மெக்சிகோவில் இருக்கிற நாகரிகத்துக்கு பேர் மாயன் நாகரிகம், தமிழ்நாட்டு சேர்ந்தது.
மாயன்.
எகிப்தனுடைய ஃபாரோ மன்னனுடைய ஒருத்தனுடைய பேர் வந்து துத்தன் காமன்,
ம்.
அக்நாதன்.
ஓகே.
இதெல்லாம் என்ன பேர்கள்?
தமிழ் பெயர்கள்.
மோடி தான் கண்டுபிடிச்சாரா?
இல்லை இல்லை.
என்ன யாருக்கிட்ட பேசுகிற நீ? ஒரு ஒரு உன் கட்சியை வளர்த்திக்கோ, கொள்ளடிக்கிறது முடிவு எடுத்துட்ட, அதுக்காகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்க, அடிச்சுட்டு போ. இந்த கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காது. இன்னும் எங்கள் மாதிரி கிறுக்கு பிடிச்ச ஒன்று சரியாக நிறைய பேர் இருக்கிறோம், ஜாக்கிரதையார், அவ்வளோதான் சொல்ல முடியும். மோடியினுடைய வருகை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலை. என்ன அது அன்றைக்கி வந்து அந்த அன்றைக்கி இருந்த கூட்டத்துக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு குவார்ட்டரும் ஒரு அரை பிளேட் பிரியாணி ஒரு 100 ரூபாய் கிடச்சிருக்கும். அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள்.
இன்னொன்று என்னன்னா, அவர் சொல்லியிருக்காரு, முத்ரா ஸ்கீம் மூலியமா 2 லட்சம் கோடி ரூபாய் வந்துட்டு தமிழகத்துக்கு இருக்கிற மக்கள் பயன்பெற்றுக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கணக்குப்படி பார்த்தா அட்லீஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா 1 லட்சம் மக்களுக்கு 2 கோடி ரூபாய் போயிருக்கணும், இல்லை 2 லட்சம் மக்களுக்கு 1 கோடி ரூபாய் போயிருக்கணும். இந்த கணக்குப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் இந்நேரம் எல்லாருமே நல்ல தொழில் முனைவோராக இருந்திருக்கணும், அப்படியே தொழிலை முதலிடம் பிடிச்சிருக்கணும். ஏன் அவங்க வந்து பிடிக்கல?
அதை கேட்கணும், அவ்வளோதான் கேட்கணும்.
அதுதான் கேட்குறேன்.
மோடியருடைய 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு மாத்திரம் இல்லை, இந்தியாவில் எங்கேயாவது தொழில் வளர்ந்துருக்குதான்னு காட்டுங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வடநாட்டுக்காரன் வந்து இங்கே வந்து கக்கூஸ் கழுவுறதுன்னு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். வடநாட்டு வளர்ந்துருந்ததுன்னா மோடி ஆட்சியில் நல்லா இருந்தால் அவன் ஏங்க இங்கே வந்து கக்கூஸ் கழுவிட்டு இருக்கான்?
இல்லை, நார்த் இந்தியன்ஸை எல்லா மாநிலங்களுக்கும் அனுப்பி அவங்க ஓட்டை வாங்குறதுக்காக கூட இது இருக்கலாம் இல்லையா?
அப்படி இல்லை, பொழைக்கிறதுக்கு அவனுக்கு சோத்துக்கு இல்லாட்டிருக்க.
ம்.
இந்த இவனு இவருக்கு ஓட்டு போடுறதுக்காக ஊர் விட்டு வருவான் அவன்.
ஓகே.
ஒரு காலத்தில் நாமெல்லாம் பம்பாய்க்கு போயிட்டு இருந்தோம், வடநாட்டுக்கு போயிட்டு இருந்தோம்ல வேலை தேடிக்கிட்டு. இன்றைக்கி அவன்ல இங்கே வந்துக்கிட்டு இருக்கான், அவன்ல இப்போ தமிழ் கற்றுக்கிட்டு இருக்கான். அதான் துரைமுருகன் அழகாக சொன்னார், தமிழ் கற்றுக்க தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும்னார். வேறு என்ன வழி இருக்குது?
ஆமாம்.
இன்றைக்கி எங்கே போனாலும் அவன் தானே உட்காந்துருக்கான். ஹோட்டலில் சர்வர் பார்த்தீங்கன்னா அவன் தான் இருக்கான், குக்கு யாரான்னு பார்த்தா அவன் தான் இருக்கிறான், அந்த டெலிவரி பாய்ஸ் யாரான்னு பார்த்தா அவன் தான் இருக்கிறான். வேலை மோடி ஆட்சியில் 10 ஆண்டு காலமாக மோடி ஆட்சி இந்தி பேசுகிற பிரதேசங்களில் வேலை கிடைச்சிருந்ததுன்னா, தொழில் வளர்ந்துருந்ததுன்னா அவன் ஏன் இங்கே வர்றான்?
ஒரு தொழிற்சாலை சொல்லுங்க, மோடி ஆரம்பித்த தொழிற்சாலை கண்ணியமாக பேச வித்த தொழிற்சாலைகள் இருக்கு, அது வேணா இருக்கு.
ஆமாம்,
காங்கிரஸ் ஆரம்பித்த பல தொழிற்சாலைகளை விற்றதுக்கு வந்து இதெல்லாம் இருக்கு. ரஃபேல் விமானம் பெங்களூரில் வந்திருக்க வேண்டிய தொழிற்சாலை அது தான் நண்பர் அதானி கொடுத்தார். இதுதான் மோடி காலத்தில் நடந்த வளர்ச்சி. ராகுல் காந்தி அழகாக சொல்கிறார், மோடி காலத்தில் வளர்ந்தவர்கள் 2 பேர், அம்பானி ஒன்று, அதானி ஒன்று.
அதான்
அவங்க 2 பேர் தான் வளர்ந்தாங்க, அவ்வளோதான்.
தமிழ்நாடும் வளரல, இந்தியாவும் வளரல.
இந்த 2 பேர் தான், அதாவது நம்பரே போட்டாச்சு, அதானி கொடுவோம், அம்பானி கொடுவோம், அவ்வளோதான்.
Ambani. Thanks for the interview sir. Big Bang Tamil BBT.